வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam rasi மற்றும் kanni laknam சேர்ந்தவர்கள் அறிவாற்றலுடனும் சிந்தனை திறனுடனும் காணப்படுவார்கள். இவர்களின் மனம் எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கும். சிறு விஷயங்களையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம் இருக்கும். kanni laknam இவர்களுக்கு பகுத்தறிவை அளிப்பதோடு மிதுன ராசி புத்திசாலித்தனத்தையும் பேச்சுத்திறனையும் வழங்குகிறது. இது சரி, எது தவறு என்பதை கணக்கிட்டுதான் முடிவெடுப்பார்கள்.
வெளிப்படையாக சாந்தமாக இருந்தாலும் உள்ளுக்குள் எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் புத்திசாலித்தனமும் நுட்ப அறிவும் சிறு விஷயங்களில் கூட கவனிப்பதும் வெளிப்படும். எந்த விஷயத்திலும் ஆழ்ந்து ஆராய்ந்து பின்னரே செயல்படுவார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்கு மிகுந்த முக்கியத்துவம் பெறும். பெற்றோருக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். குடும்பத்தில் நிம்மதி நிலவினாலும் சில நேரங்களில் அதிக ஆராய்ச்சியும் பகுத்தறிவும் காரணமாக சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சகோதரர்களுடன் நல்ல பந்தம் இருக்கும். ஆனால் சிறு விஷயங்களை பெரிதாக பார்க்கும் குணம் காரணமாக உறவில் சிக்கல் வர வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை முன்னேற்றும் நோக்கில் எப்போதும் செயல்படுவார்கள். குடும்பத்தில் யாருக்கும் சிரமம் வந்தால் முதலில் உதவ முன்வருவார்கள். குடும்பத்தின் அனைத்து பொறுப்புகளையும் ஆராய்ச்சி மனதுடன் ஏற்று நடத்துவார்கள். நிதி செலவுகளை ஒழுங்காக கட்டுப்படுத்துவார்கள். திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு பொறுமை மிகுந்த துணைவர் கிடைப்பார். வாழ்க்கை துணையுடன் ஆழமான உரையாடல்களில் ஈடுபடுவார்கள். உறவில் வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்கும். அன்பும் மரியாதையும் கொண்ட தம்பதியர்கள் என சமூகத்தில் புகழ் பெறுவார்கள். ஆனால் சில சமயம் இவர்களின் பகுத்தறிவு குணம் காரணமாக சிறு விஷயங்களிலேயே அதிக விவாதங்கள் உருவாகும். துணைவர் அவர்களின் ஆராய்ச்சி மனதை புரிந்து கொள்வார் என்றால் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பம் நடத்தும் முறையில் கட்டுப்பாடும் திட்டமிடலும் அதிகம் காணப்படும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை மிகுந்த கவனத்துடன் திட்டமிடுவார்கள். குடும்பத்தின் பெயரை உயர்த்தும் முயற்சிகளில் எப்போதும் ஈடுபடுவார்கள். வணிகத்தில் இவர்களின் நுணுக்கமான சிந்தனை அதிக வெற்றியை தரும். எது லாபம் தரும், எது இழப்பை தரும் என்பதை கணக்கிட்டுதான் நடவடிக்கை எடுப்பார்கள். சந்தை நிலைமைகளை ஆராய்ந்து பின் முதலீடு செய்வார்கள். கூட்டுத் தொழிலில் இவர்களுக்கு சற்று சிரமம் இருக்கும். ஏனெனில் தாங்கள் ஆராய்ந்து கண்ட வழியையே பின்பற்ற விரும்புவார்கள். மருந்து, கல்வி, கணக்கியல், தொழில்நுட்பம், ஆலோசனை போன்ற துறைகளில் வணிகம் செய்ய இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். சிறு விஷயங்களிலும் துல்லியமாக இருப்பதால் வணிகத்தில் தவறுகள் குறைவாகவே நடக்கும். ஆனால் சில நேரங்களில் அதிக விவரம் தேடுவதால் முக்கிய வாய்ப்புகளை தவறவிடக்கூடும். வேலை வாழ்க்கையில் இவர்களின் உழைப்பும் அறிவும் முக்கிய பங்கு வகிக்கும். பணியிடத்தில் ஒழுக்கமும் ஒழுங்கும் கொண்டவர்களாக மதிக்கப்படுவார்கள். அவர்கள் எடுக்கும் வேலை எந்த அளவுக்கு சிறியதாக இருந்தாலும் மிகுந்த கவனத்துடன் செய்வார்கள். கற்றல், மருத்துவம், கணக்கியல், சட்டம், பொறியியல், ஆய்வுத்துறை போன்ற துறைகளில் இவர்களுக்கு சிறந்த வளர்ச்சி இருக்கும். பணியிடத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் சில சமயம் மிகுந்த விமர்சன குணம் காரணமாக சக ஊழியர்களுக்கு சிரமம் தருவார்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதில் சிரமம் இருக்காது. பணி நிலைமையில் மெதுவாக ஆனால் நிலையான உயர்வு அடைவார்கள். நிதியில் இவர்களுக்கு கட்டுப்பாடும் திட்டமிடலும் மிகுந்த பலன் தரும். சம்பாதிக்கும் அளவிற்கு தங்களது செலவுகளை ஒழுங்குபடுத்துவார்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பார்கள். சேமிப்பு மற்றும் முதலீடு செய்யும் பழக்கம் இவர்களிடம் இருக்கும். வங்கிப் பணிகள், பங்குச் சந்தை முதலீடுகள், சொத்து சேமிப்பு போன்றவற்றில் நுட்பமாக செயல்படுவார்கள். ஒரே நேரத்தில் பெரிய லாபம் ஈட்டுவதில் சிரமம் இருந்தாலும் மெதுவாகச் சேமித்து பெரிய அளவில் சொத்து சேர்ப்பார்கள். நிதியில் எப்போதும் நிலைத்தன்மை காணப்படும். நிதி குறைவால் பெரிய சிரமம் வராது. குடும்பத்திற்கும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் பணத்தை சரியான முறையில் ஒதுக்குவார்கள். உடல் நலத்தில் இவர்களுக்கு பொதுவாக நல்ல நிலை இருக்கும். ஆனால் மன அழுத்தம், அதிக சிந்தனை போன்றவை உடல் நலத்தை பாதிக்கக்கூடும். நரம்பு சோர்வு, செரிமான கோளாறு, தோல் பிரச்சினைகள் போன்றவை வர வாய்ப்பு உண்டு. ஒழுங்கான உணவு முறையும் உடற்பயிற்சியும் மேற்கொண்டால் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சிறு சிறு நோய்களை கூட பெரிதாக கவலைப்படுவார்கள். மருத்துவ பரிசோதனைகளில் எப்போதும் ஆர்வம் காணப்படும். உடல் நலம் குறையத் தொடங்கினால் உடனே மருத்துவரை அணுகுவார்கள். தியானம், யோகா போன்றவை இவர்களுக்கு நல்ல பலன் தரும். அவர்களின் ஆராய்ச்சி மனப்பான்மை உடல் நலத்திலும் அதிக கவனத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் மிக பெரும் மகிழ்ச்சி தருவார்கள். பிள்ளைகள் அறிவிலும் கல்வியிலும் சிறப்பிப்பார்கள். பெற்றோரின் ஆராய்ச்சி மனப்பான்மையும் திட்டமிடும் பழக்கமும் பிள்ளைகளிலும் பிரதிபலிக்கும். பிள்ளைகள் ஒழுக்கத்துடனும் பொறுப்புடனும் வளர்ப்படுவார்கள். கல்வியில் பெரிய சாதனைகள் செய்வார்கள். பெற்றோரின் வழிகாட்டுதலை மதித்து நடப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் பிள்ளைகள் அதிக சுதந்திரம் விரும்புவதால் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். பெற்றோரின் வழிகாட்டுதலால் பிள்ளைகள் வெளிநாட்டில் கல்வி கற்கவும் வேலை பெறவும் வாய்ப்பு அதிகம். பயணங்களில் இவர்களுக்கு மிதமான அதிர்ஷ்டம் இருக்கும். வேலை காரணமாகவும் கல்வி காரணமாகவும் குடும்ப காரணமாகவும் அடிக்கடி பயணம் செய்வார்கள். பயணங்களில் மிகுந்த திட்டமிடல் மற்றும் முன்னேற்பாடுகள் செய்வார்கள். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய மாற்றத்தை தரும். ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் காணப்படும். பயணங்களில் புதிய அறிவையும் அனுபவத்தையும் சேர்த்துக் கொள்வார்கள். சில நேரங்களில் பயணங்களில் சிரமம் இருந்தாலும் அதன் மூலம் புதிய பயன்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வி அல்லது வேலை வாய்ப்புக்காக வெளிநாட்டு பயணங்கள் அதிகம் ஏற்படும். பயணங்களில் ஒழுங்கும் கட்டுப்பாடும் கடைபிடிப்பார்கள். முடிவாக Mithunam rasi மற்றும் kanni laknam கொண்டவர்கள் அறிவு, பகுத்தறிவு, திட்டமிடல் ஆகியவற்றால் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். குடும்பத்தில் அமைதியும் மரியாதையும் காணப்படும். திருமண வாழ்க்கையில் வெளிப்படையான உரையாடலால் உறவு உறுதியாகும். வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கையில் ஆராய்ச்சி திறனால் நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். நிதியில் எப்போதும் நிலைத்தன்மை இருக்கும். உடல் நலத்தில் சிறு பிரச்சினைகள் இருந்தாலும் கவனக்குறைவால் பெரும் சிரமம் வராது. பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெருமை தருவார்கள். பயணங்களில் புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் சேர்த்துக் கொள்வார்கள். இவர்களின் வாழ்க்கை மெதுவாகவும் நிலையான முன்னேற்றத்துடனும் அமையும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.